வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய எம்பி dhayanithi maran அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. எதுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு, அப்படி என்ன dhayanithi maran அவர்கள் பேசினாரு, இதை பத்தி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இஷ்யூ, அதை பற்றிய ஒரு பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இப்போ dhayanithi maran அவர்கள் இன்னொரு விஷயத்தை வந்து கான்ட்ரவர்சி, ஒரு சர்ச்சையாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாங்க. சனிக்கிழமை திமுக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. எதுக்காக? மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் dhayanithi maran அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அவதூறாக பேசியிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு dhayanithi maran அவர்கள் அப்படின்னா, அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தேர்தலுக்கு முன்பாக அடுத்த ஒரு பிறவியில தமிழனாக பிறக்கணும், தமிழனாக பிறந்து தமிழ் மொழியில வந்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு தேர்தலுக்கு முன்பாக கேடி மோடி வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு dhayanithi maran அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாரத பிரதமர் இந்திய மக்களால் மூன்றாவது முறையாக தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டரை கேடி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி dhayanithi maran அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தவறான ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு அவதூறான ஒரு பேச்சு. அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப கொந்தளிப்புடன் சமூக வலைதளத்துல பதிவுகள் போடுறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜக ஏன் ப்ராப்பரா ஸ்டெப் வந்து எடுக்க மாட்டாங்க, அவர் மீதெல்லாம் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும்ல அப்படின்னு தமிழக பாஜகவுக்கு எதிராக சில பேர் சோசியல் மீடியாவில் கொந்தளிக்கிறத பார்க்குறோம். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நடக்கிறது திமுகவுடைய ஆட்சி. திமுகவுடைய எம்பிக்கு எதிராக தமிழக பாஜகவினர் என்னதான் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாலும் dhayanithi maran அவர்கள் மீது ஆக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா நிறைய அதிரடியான ஆக்ஷனை வந்து எடுக்க முடியும். ஆனால் எதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப அமைதி, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க திமுகவை அப்படிங்கிறதா தெரியல. இந்நேரம் பாஜக வந்து எதிர்கட்சியாக இருந்து காங்கிரஸ் திமுகலாம் ஆளுங்கட்சியாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்திருந்தாங்கன்னா அப்போ ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டரை பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி குறிப்பிட்டிருந்தாருன்னா உடனே ஏதாவது ஆக்ஷன் வந்து எடுத்திருப்பாங்க. மத்திய பாஜக ரொம்ப வந்து சாஃப்டாக வந்து இருக்காங்களோ, இப்படி எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் பாரத பிரதமரை என்ன பேசினாலும் இப்படி பார்த்துட்டு அமைதியா இருக்கிறதுனால பாஜக தொண்டர்களே கொஞ்சம் வெறுப்படைகிறாங்க. என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட அவ்வளோ பவர் இருக்கு, ஆனா அந்த பவரை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்களே. நல்லவங்க மேல ஒரு அரசியல் காரணமாக பழி வாங்கணும்னு சொல்லலை, ஆனா ஒருத்தர் தப்பு பண்றாரு, பாரத பிரதமரை தவறாக பேசுறாருன்னா ஆக்ஷன் எடுக்கலாம்ல, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள், bjp தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை சமூக வலைதளத்தில் வெளிப்படுத்துறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். மேலும் சில பாஜகவினர் dhayanithi maran அவர்களை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் விமர்சனம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பிஎஸ்என்எல் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் ப்ராஃபிட்டோட வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. பிஎஸ்என்எல் உடைய வீழ்ச்சிக்கான அந்த தொடக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய முக்கிய காரணமே தயாநிதி மாறன் அவர்கள் தான் அப்படின்னு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ bjp உடைய நாராயணன் திருப்பதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து தயாநிதி மாறன் அவர்கள் பேசினதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இவங்களெல்லாம் டேக் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து டேக் பண்ணி இவரை எம்பி பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க தமிழக பாஜக. இதை நம்ம பார்க்குறோங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில் வந்து டிபிஐ வளாகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வளாகத்தை முற்று முற்றுகையிடுவதற்காக ஆசிரியர்கள் போராடுவதற்காக வந்திருக்காங்க. ஆனால் வர வழியிலேயே ஆசிரியர்களை காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன காரணம்னா, நீண்ட காலமாக ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்தணும், இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சரி செய்யணும், அரசாணை ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணை வந்து கைவிடணும் அப்படின்னு முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க நீண்ட காலமாக போராட்டத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிபிஐ வளாகத்தில் போராடுவதற்காக வந்திருக்காங்க. நான் வர வழியிலேயே ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது முன்னூத்தி பதினொன்னுல நீங்க இப்ப வந்து போராடுவதற்காக வந்திருக்காங்களா ஆசிரியர்கள், எதுக்காக போராட வந்திருக்காங்களோ அதை நாங்கள் நிறைவேற்றுவோம், ஆளுங்கட்சியாக வந்தோம்னா நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. முன்னூத்தி ஒன்பது முன்னூத்தி பதினொன்னுல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம், இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை சரி செய்வோம், ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணை வந்து கைவிடுவோம், இது மாதிரியெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியான முறையில் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த வராங்க. ஆனால் போராடக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வர வழியிலேயே பாதியிலேயே கைது செய்யறது என்ன மாதிரியான ஒரு அடக்குமுறை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனத்தை பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.